தற்போது கிடைத்துள்ள உடனுக்குடன் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ராமநாதபுரம் பாம்பன் ரயில் தூக்கு பாலத்தின் கீழ் நூற்றுக்கணக்கான விசைப்படகுகள் அணிவகுத்து சென்றதை சுற்றுலா பயணிகள் பார்த்து ரசித்து வருகின்றனர். அண்மை செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சேதுகுமரன். வணக்கம் சேதுகுமரன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். கண்டிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் அடுத்துள்ள வந்து பாம்பன் ரயில்வே தூக்கு பாலத்தில் நேற்று வந்து இது 100க்கும் மேற்பட்ட, அதாவது நேற்று வந்து 100க்கும் மேற்பட்ட படகுகள் வந்து வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு பகுதிக்கும், தெற்கு பகுதியிலிருந்து வடக்கு பகுதிக்கும் வந்து கடந்து சென்றன. இது வந்து நேற்று வந்து மீன்பிடி தடைக்காலம் ஆரம்பித்ததால் வந்து படகுகள் வேறு இடத்துக்கு விடவிருந்தன. வெளியூரில் இருந்த படகுகள் கடந்து செல்வதற்காக நேற்று தூக்கு பாலம் தூக்கப்பட்டு அணிவகுத்து சென்றன. இதை வந்து பாம்பன் பாலத்தில் நின்று கொண்டு வேடிக்கை பார்த்த சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து மற்றும் செல்ஃபி எடுத்து ரசித்து வந்தனர். தொடர்ச்சியாக இந்த தூக்குப்பாலம் வந்து இதோட கடைசியாகவும் மீன்பிடி தடைக்காலம் முடிந்த பிறகுதான் இந்த தூக்குப்பாலம் திறக்கப்பட்டு மற்ற படகுகள் செல்ல முடியும் என்று ரயில்வே நிர்வாகம் கூறியுள்ளனர்.
விவரங்கள் வழங்கியமைக்கு நன்றி சேதுகுமரன்.